ரெண்டு வருஷமா ஒட்டுமொத்த மனித சமூகத்தையே ஆட்டி படைச்ச கொரோனாவோட தாக்கத்திலிருந்து இப்போதான் வெளியே வந்திருக்கோம். கொரோனாவுக்கு கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவங்களுக்கு ரத்தம் உறைதல், மாரடைப்பு, ரத்த திட்டுக்கள் குறைபாடு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா கோவிஷீல்டு வேக்சினை கண்டுபிடித்த அஸ்ட்ராசெனகா நிறுவனம் சொல்லி இருக்கிறது உலகம் முழுக்கவே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு அட்டாக் வரலாம், உயிரிழப்பு ஏற்படலாம், அவங்களுக்கு எப்ப வேணாலும் எந்த நோய் வேணாலும் வரலாம், திடீர்னு ரத்தம் உறைஞ்சு போயிடும் அப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்கு. உண்மையிலேயே அஸ்ட்ராசெனேகா என்ன சொல்றாங்க, இந்த சர்ச்சை எப்படி எழுந்துச்சு, கோவிஷீல்டுக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை கோவேக்சின் போட்டவங்களுக்கும் இப்படி விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கான்னு வாங்க பார்க்கலாம். இந்தியாவில் ஐம்பத்தி ஒரு லட்சம் பேர் நேரடியாக இந்த கொரோனாவில் பணியாளராக பிபிசி ஒரு ஆய்வு சொல்லுது. உலகம் முழுக்க அறுபத்தி எட்டு கோடி பேர் இந்த கொரோனாவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. இத்தாலி உள்ளிட்ட பல நாடுகளில் கடுமையான மரணங்கள் ஏற்பட்டுச்சு. இந்தியாவிலையும் கடுமையான பாதிப்பு, தமிழ்நாட்டிலையும் கடுமையான பாதிப்பு. இன்னைக்கு வர அந்த கொரோனாவோட பாதிப்பும் அறிகுறியும் இருந்துட்டு தான் இருக்கு. கொரோனா வந்த காலகட்டத்தில் ஒருத்தர் இன்னொருத்தர் கூட தொடர்பு கொள்ள முடியாது, வெளியில போக முடியாது, எல்லா தொழில்களுமே முடங்கி போச்சு. ஹாஸ்பிட்டலில் பெட் இல்லை, தனியாக ரூம் இல்லை, வென்டிலேட்டர் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது அதுக்கு தீர்வாக பாராசிட்டமல் போடுங்க, ஆன்டிபயாட்டிக் போடுங்க சொன்னாங்க. ஆனால் எந்த ஆன்டிபயாட்டிக்கும் எடுபடலை, எதுக்குமே இது கட்டுப்படலை. இது த்ரோட் இன்ஃபெக்ஷனா இல்லை உடம்பு முழுக்க வருதா, எப்படி இறக்குறாங்க, மூச்சு திணறல் ஏற்படுதா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. இது யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு நமக்கு டவுட்டும் வந்துச்சு. அப்போதான் வேக்சின் கண்டுபிடிக்கப்பட்டு வந்துச்சு. அஸ்ட்ராசெனேகா நிறுவனம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியோட சேர்ந்து கோவிஷீல்டு அப்படிங்கிற ஒரு வேக்சினை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போதான் உலக மக்கள் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சாங்க. அப்போது கோவிஷீல்டு வேக்சினை இந்தியாவை சேர்ந்த சீரம் இன்ஸ்டிடியூட் நிறுவனம் அஸ்ட்ராசெனேகா கார்ப்பரேட் கம்பெனியோட டைஅப் வச்சு மேனுஃபேக்சர் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சதும் மக்களுக்கு கொஞ்சம் நிம்மதி வந்துச்சு. அதே போல் பாரத் பயோடெக் அப்படிங்கிற கம்பெனி ஐசிஎம்ஆர் இந்தியாவை சேர்ந்த மத்திய அரசு நிறுவனத்தோட இணைஞ்சு கோவேக்சினை கண்டுபிடிச்சாங்க. இது இந்தியாவோட ப்ராடக்ட் அப்படின்னு சந்தோஷப்பட்டோம். கோவிஷீல்டு முதல்ல வந்துச்சு, அப்புறம் கோவேக்சின் வந்துச்சு. ரெண்டுமே வந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு கொரோனா கண்ட்ரோல் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஒருத்தர் ரெண்டு டோஸ் போட்டுக்கணும், கோவிஷீல்டு போட்டவர் கோவிஷீல்டு தான் போடணும், கோவேக்சின் போட்டவங்க கோவேக்சின் தான் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இந்தியா முழுமைக்கும் மத்திய அரசு சொன்ன தகவல் அடிப்படையில் இருநூத்தி பத்து கோடி முறை இந்த கோவிஷீல்டும் கோவேக்சினும் போடப்பட்டிருக்கு. இப்போ இந்த கோவிஷீல்டு போட்டதுனால ஐம்பத்தி ஒரு பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா லண்டன்ல இருக்கக்கூடிய பிரிட்டன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க.
மான நஷ்ட வழக்கு தொடருவாங்கல்ல, அது மாதிரி நாங்க இந்த கோவிஷீல்டு வேக்சினை போட்டதுனால நோய்வாய்ப்பட்டிருக்கோம், அதே மாதிரி ஒரு பொண்ணு இறந்து போயிருக்கா, உலகம் முழுவதுமே கோவிஷீல்டு போட்டதுனால நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டதா மக்களும் சொல்றாங்க. இந்த ஐம்பத்தி ஒரு பேர் வழக்கும் தொடுத்திருக்காங்க. அஸ்ட்ராசெனேகா தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவிஷீல்டு போட்ட நோயாளிகளுக்கு கொரோனா தொற்று வந்தவங்களுக்கு ரொம்ப ரேர் கேஸா thrombosis with thrombocytopenia syndrome T T S அப்படிங்கிற சிம்டம்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. ரத்த திட்டுக்கள் குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு, ரொம்ப ரேர் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது கோவிஷீல்டு போட்டதுனால தான் அப்படின்னு உறுதிப்படுத்த முடியாது, சில பேருக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்படி சொன்னதுனால அந்த ஐம்பத்தி ஒரு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களே சொல்லிட்டாங்க, அப்போ எங்களுக்கு அவங்க மான நஷ்ட ஈடு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்றாங்க. நூறு மில்லியன் பவுண்ட்ஸ் நம்மளோட பண மதிப்புக்கு ஆயிரம் கோடி ரூபாயை அந்த ஐம்பத்தி ஒரு பேரும் கேட்டிருக்காங்க. இப்போ அஸ்ட்ராசெனேகா அந்த ஐம்பத்தி ஒரு பேருக்கும் ஆயிரம் கோடி ரூபாயை கொடுக்க போறாங்களா, இல்ல வேக்சின் போட்ட உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி அதை ப்ரூஃப் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது அடுத்த கட்டம். ஆனா அவங்க சொன்ன அந்த வார்த்தை உலகம் முழுக்கவே சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு அட்டாக் வரும், நோய் வரும், ரத்த குறைபாடு வரும், ரத்தம் உறையும், இறக்க வாய்ப்பு இருக்குன்னு பரப்பிட்டு இருக்காங்க. இது எப்படி இந்த சர்ச்சை கிளம்புச்சுன்னா, ஒரு மருந்து கண்டுபிடிச்சா அதுக்கான ட்ரையல் நடக்கும். ஆனா அந்த கொரோனா காலகட்டத்தில் அதுக்கான ட்ரையல் நடந்துச்சா, அது எப்படி நடத்துனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. எப்படியாச்சும் இந்த கொரோனாவை கட்டுப்படுத்தணுங்கிற நோக்கத்துல இந்த வேக்சினை மக்களுக்கு நேரடியாவே போட்டாங்க. நேரடியாவே மனிதர்களை வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. அதனால சைடு எஃபெக்ட் உருவாகி இருக்கும்னு பயம் எழுந்திருக்கு. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, வேக்சினே போடக்கூடாது, இன்னொரு நோயை அது உருவாக்கும், அதனால பாதிப்பு தான் ஏற்படும், அப்புறம் அதுக்கான மருந்து கண்டுபிடிச்சு மருந்து கம்பெனிகள் லாபம் பார்க்க தான் இதை பண்றாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி வேக்சின் எதிர்ப்பு கூட்டமும் உலகம் முழுக்க இருக்காங்க. இதுவரைக்கும் வேக்சின் போட்ட எல்லாரும் இறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. இந்தியாவில் இருநூறு டோஸ் வேக்சின் போடப்பட்டுச்சு. அப்படி பார்த்தா ஒட்டுமொத்த இந்தியாவும் இல்லாமல் போயிருக்கணும். உலகம் முழுக்க ஐம்பது சதவீதம் பேர் இந்த வேக்சினை போட்டிருக்காங்க. அந்த பாதிப்பை பார்த்து இருக்கணும்ல. நடிகர் விவேக் இறந்து போனதுக்கான காரணம் இப்ப தெரியுதா? அவர் கோவிஷீல்டு போட்டிருக்காரு, அஸ்ட்ராசெனேகா ஒத்துக்குச்சு, அப்போ அதனாலதான் விவேக் இறந்தாருன்னு சொல்றாங்க. விவேக் போட்டது கோவிஷீல்டு இல்ல, கோவேக்சின். இப்போ லண்டன்ல இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒரு பேரும் வழக்கு போட்டதுனால கோவிஷீல்டு போட்ட உங்களுக்கு தான் பிரச்சனை, கோவேக்சின் போட்டவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சந்தோஷப்படுறாங்க. அதுல ரத்த திட்டுக்கள் குறைபாடு, ரத்த முறைதல் குறைபாடு இருக்கும்னு அந்த நிறுவனம் சொல்லியிருக்கு. இப்போ இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட கோவேக்சின் மேல வழக்கு போட்டாதான் தெரியும் கோவேக்சினால என்னெல்லாம் நடக்க இருக்கு உடம்புல அப்படின்னு. அது லண்டன் அப்படிங்கிறதுனால வழக்கு போட உரிமை இருக்கு, வழக்கு போட்டாங்க. இங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. இவங்க கிட்ட வழக்கெல்லாம் போட முடியுமா? எந்த மெடிசன் வந்தாலும் அதை முழுசா ஏத்துக்கவும் முடியல, அதை நிராகரிக்கவும் முடியல.
எல்லா மெடிசன்லையும் சைடு எஃபெக்ட் இருக்குது. காப் சிரப், ஆன்டிபயாட்டிக் எல்லாத்துலேயுமே சைடு எஃபெக்ட் இருக்குது. ஒரு சில காப் சிரப் எல்லாம் குடித்தோம்னா ட்ரௌசியாக இருக்கும், பகல் முழுக்க தூக்கமாகவே வரும். நோஸ் ரன்னிங் சைனஸுக்கு சிட்ரிசன் இருக்குது. மாண்டகெல்சி இதெல்லாம் போட்டால் மயக்கம் வர மாதிரி தான் இருக்கும், தூக்கமாகவே இருக்கும். அது அதோட சைடு எஃபெக்ட். ஆனால் அது அந்த நோயை குணப்படுத்துது. பாராசிட்டமல் தொடங்கி எல்லா ஆன்டிபயாட்டிக்கும் எல்லா மாத்திரைகளுக்கும் சைடு எஃபெக்ட் இருக்குது. ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒருத்தர் இறந்து போகிறதுக்கு காரணம் அவங்களோட உணவு பழக்க வழக்கம், அட்மாஸ்பியர், உடல்நிலை, வாழ்க்கை முறை இப்படி எல்லாத்தையும் பொறுத்தது. அதே மாதிரி தான் ரெண்டு டோஸ் போட்டு இறந்து போனவங்களும் இருக்காங்க, வேக்சினே போடாமல் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. கொரோனா வந்து ஒரே நாளில் இறந்து போனவங்களும் இருக்காங்க, பத்து பதினஞ்சு நாளாக கொரோனா தொற்று இருந்து இப்போ நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது யாருக்கு வரும், எப்படி வரும், வேக்சின் போட்டால் தாங்குமா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு மனிதனோட உடலும் படைக்கப்பட்டிருக்கு. இது அவங்களோட பழக்க வழக்கம், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் எல்லாம் தான் அவங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. கோவிஷீல்டு போட்ட எல்லாருக்குமே பாதிப்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை. பல லட்சம் பேர் அங்கே போட்டிருக்காங்க. அதில் ஐம்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டு வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கில் ஒரு வார்த்தை ரேராக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அதனாலேயே நாம் எல்லாரும் பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசு இது மாதிரியான விஷயங்களுக்கு சரியான விளக்கம் கொடுக்கணும். ஒரு மருந்து புதுசாக வந்தால் அது முழுசாக ஆய்வுபடுத்தப்பட்டிருக்கா, பரிசோதனைப்படுத்தப்பட்டிருக்கா, அதை யார் யாருக்கு கொடுக்கணும், யார் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கணும். சந்தேகப்படாமல் இருக்கவும் முடியலை, முழுமையாக சந்தேகமும் படக்கூடாது. வேக்சின் போட்டாலே அட்டாக் வரும், போட்டாலே இறந்துருவாங்க அப்படின்னு ஏற்றுக்க முடியாது. அண்ணன் சீமான் வேக்சின் போடுறதும் போடாததும் அவங்க விருப்பம். எனக்கு வேலை இருக்கு, நான் போடலை, எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. கொரோனா பீக்ல இருந்த டைம்ல ஒருத்தர் பக்கத்துல தும்மல் போட்டாவே வந்துரும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவல் இருக்கு. ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் பாடியோட தன்மை தான் தீர்மானிக்குது. ஸோ அங்க அந்த ஐம்பத்தி ஒரு பேருக்கு வந்ததுனால இங்க இருக்கிறவங்களுக்கும் வரும் அப்படின்னு பயப்பட தேவையில்லை. எதையுமே நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது. ஆயுர்வேத மருத்துவமும் தேவை, சித்த மருத்துவமும் தேவை, நவீன மருத்துவமும் தேவை, வீட்டில் கை வைத்தியமும் தேவை. எதுக்கு எதை பயன்படுத்தணும் அப்படின்னு எந்த ரேஷியோவில் நம்ம எடுத்துக்கணும், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நாம் எடுத்துக்க வேண்டியிருக்கு. உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு, நம்ம லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு, பூமி வெப்பமயமாக ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி பிளாஸ்டிக், பூச்சிக்கொல்லி மருந்துகள்னு நாடு நாசமாக போச்சு. ஸோ வேக்சினை பார்த்து பயப்படாதீங்க.